உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
திரிவேணி குழுமம் தலைவர் திரு பி பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள். அவர் பாச சுரங்கம், அன்பு புன்னகை இதழ் சிந்த, ஆலய தெய்வம் வழிகாட்ட, இனிய செய்திகள் நம்மை சேர, ஏற்றம் வாழ்வில் சந்திக்க, விவசாய பரம்பரையை சார்ந்தவர். சொல்வது தெளிந்து சொல்லுங்கள், செய்வது துணிந்து செய்யுங்கள் என்பதற்கு இணங்க வாழ்ந்தவர். இவர் வாழ்க்கைக்கு திருப்பு முனையாக அமைந்த தொழில் திரிவேணி எர்த் மூவர்ஸ் என்ற கனிம சுரங்க ஒப்பந்த பணி நிறுவனம்தான். சர்வதேச தரம் மிகுந்த சுரங்க பணி அகில இந்திய அளவில் சுரங்க பணி நிறுவனங்களில் முதலிடம் வகிக்கிறது. மிக வெற்றிகரமாக வளர்ந்து வரும் நிறுவனங்களில் முழு பொறுப்பையும் இப்போது முழுமையாக இரு குமாரர்களிடம் ஒப்படைத்துவிட்டு இவர் சுமார் 7 ஆண்டு காலமாக தன்னை இந்த அளவு வளர்த்த சமூகத்திற்கு தான் திருப்பி செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து திரிவேணி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் மூலமாக தொண்டுகள் செய்து கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் கண் பார்வையற்றவருக்கு மறுவாழ்வு மையம் அமைத்து சிறப்பாக செயல்படுத்துகிறார். வருடந்தோறும் பொருளாதாரத்தில் மிக மிக பின்தங்கிய தாய் அல்லது தந்தையை இழந்த மாணவர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகை அளிக்கிறார். வேலைக்கு செல்ல இயலாத வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பெண்மணிகளுக்கு இலவசமாக தையல் பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு திரிவேணி அறக்கட்டளை மூலம் விலையில்லா தையல் இயந்திரம் கொடுக்கப்படுகிறது. இத்தனை சிறப்புக்குரிய உயர் திரு பி பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களை தலைமை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் இவ்விழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். சென்னை கொங்கு நாடு அறக்கட்டளையின் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு KR அப்பாவு அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் திரு முத்து ராமசாமி அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கும் சக்தி குழுமத்தின் தலைவரும் அருட்செல்வர் திரு மகாலிங்கம் ஐயா அவர்களின் குமாரனுமான டாக்டர் மாணிக்கம் ஐயா அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு பழனியப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு KP Anbazhagan அவர்களே, பருகூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மதியழகன் அவர்களே, பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு GK மணி அவர்களே, அறக்கட்டளையின் நிர்வாகிகளே, புரவலர்களே, அறங்காவலர்களே, இன்று பல்வேறு விருதுகள் வாங்க இருக்கும் சான்றோர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கங்கள். என்னுடைய பேச்சை தொடர்றதுக்கு முன்னால் சகோதரர் முத்துராமசாமி இது பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொன்னார். இதுவரைக்கும் நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு இங்கே பார்க்கும் பொழுது இந்த அரங்க அமைப்பு, காலையில் அவருடைய இல்லத்துக்கு சிற்றுண்டிக்கு போயிருந்தேன். எனக்கு சந்தேகம், அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு வந்துட்டோமோ அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அது மட்டுமல்ல, இந்த மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இது பின்தங்கிய மாவட்டம் அல்ல, இதை உடனடியாக நம்பர் 1 மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாவட்டத்தை நான் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவருக்கு விருது அளித்து மரியாதை செய்யும் பொழுது அது அவருக்கு சமுதாயத்தில் தரப்படும் ஒரு கௌரவம், அவரின் சேவை மற்றும் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் என்றுதான் பொதுவாக பொருள் கொள்ளப்படும். ஆனால் இன்று விருது பெறும் சான்றோர்களை பலரை காணும் பொழுது விருதினை ஏற்கும் அவர்களால் தான் இந்த விருதிற்கே பெருமை என்று நான் உறுதியாக சொல்கிறேன். இன்று விருது பெறும் இவர்கள் மென்மேலும் உயர்ந்து தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் இன்னமும் விருதுகள் பல பெற்று வளரும் தலைமுறையினருக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக விளங்க நம் அனைவரும் சார்பில் வாழ்த்தி மகிழ்கிறேன். யானைக்கு தன்பலம் தெரியாது என்பார்கள். அதுபோல் முழு முதல் தொழிலான உழவுத் தொழில், முழு முதல் தொழிலான உழவுத் தொழில், அதில் துவங்கி இன்று பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்து இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கும் வெற்றி கொடி நாட்டி உன்னத நிலையில் உள்ளோர் உள்ளடங்கிய ஒட்டுமொத்த kongu சமுதாயத்தின் ஆக்கபூர்வமான சக்தி வலிமையாகிய சமுதாயத்தில் தெரியாத ஒரு நிலையில் நான் இருக்கின்றோம்.
அந்த நிலைமை மாறி நமது kongu சமுதாயத்தின் சிறப்பையும் நாட்டின் வளர்ச்சியில் அதன் பங்களிப்பையும் உலகிற்கு எடுத்துக்காட்டி இந்த சமூகத்தில் நமது kongu சமுதாயத்திற்கான ஆக்கபூர்வமான வழிகளில் அங்கீகாரத்தை பெற்றிட ஒட்டுமொத்த kongu சமுதாயமும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதற்கு ஒரு படிக்கல்லாகத்தான் நமது kongu சமுதாயத்தை சார்ந்த அனைவரையும் ஒருங்கிணைக்கும் ஊக்குவிக்கும் வண்ணம் சென்னை கொங்குநாடு அறக்கட்டளையின் பல்வேறு செயல்பாடுகளும் அதற்கு அத்தனைக்கும் மகுடம் வைத்தாற்போல் இன்று வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் விழாவும் அமைந்துள்ளது. இந்த விழாவினை இவ்வளவு துல்லியமாக திட்டமிட்டு சிறப்புடன் நிறைவேற்றிய சென்னை கொங்குநாடு அறக்கட்டளையின் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா KR அப்பாவு அவர்களுக்கும், செயலாளர் அரவிந்தன். செயலாளரை பற்றி சொல்லும் பொழுது ஒன்று சொல்ல வேண்டும். ஒரு செயலாளர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக செயல்படும் திரு அரவிந்தன் அவ்வளவு சுறுசுறுப்பாக அத்தனை வேலைகளையும் செய்து வருகிறார். அவருக்கு பாராட்டுதல்கள். பொருளாளர் திரு செல்வகுமார் மற்றும் இதர நிர்வாகிகளுக்கும் புரவலர் பெருமக்களுக்கும் அறங்காவலர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த விழாவில் முன்னிலை வகிக்கும் அன்பு சகோதரர் திரு முத்து ராமசாமி அவர்களை பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். இந்த விழா சிறப்புற நடைபெற இந்த அழகிய அரங்கனையும் விருந்து உபசரிப்பினையும் தன் சொந்த செலவில் சிறப்புடன் ஏற்பாடு செய்து, அது மட்டுமல்லாமல் தன் இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து பார்த்து அவருடைய இல்ல திருமண விழாவில் கூட இந்த அளவுக்கு அவர் செய்திருப்பாரா என்பது சந்தேகம். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சிறப்புடன் நடத்தியிருக்கிறார். அவருக்கு நமது அறக்கட்டளையின் சார்பிலும் அனைவரின் சார்பிலும் நம் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான சான்றோர்கள் நிறைந்த விழாவில் பங்கு பெற்று உரையாற்றிய எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, நமது kongu சமுதாயம் மேன்மேலும் வளர்க, வளர்ந்து ஓங்குக என்று வாழ்த்தி, இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நமது kongu சமுதாயத்தை சார்ந்த பலரும் தொழிலில் மிகவும் வெற்றிகரமான பல்வேறு சிறந்த இடங்களை அடைந்து சமுதாயத்தில் தங்களுக்கென்று ஒரு இடத்தை வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் kongu சமுதாயத்தைச் சேர்ந்தவர் எந்த அளவில் தொழிலில் முன்னேறினாலும் தங்களது முழு முதல் தொழிலான விவசாயத்தை மறந்துவிடாமல் தங்களுடைய மொத்த நேரத்தில் ஒரு பகுதியாவது விவசாயத்திற்கு ஈடுபடுத்தி நம் சமுதாயத்தை மேலும் வளர அனைவர்களும் கண்டிப்பாக பாடுபட வேண்டும் என்று இந்த உரையை நிகழ்த்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.